ஹை வீவர்ஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்கலன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சந்திரா ஆசிரமத்தை பெருக்கி முறவாசம் பண்ணனால அவங்களுக்கு உடம்பு ரொம்ப முடியாமல் போயிருக்கும். அதனால அவங்களால படுக்கை விட்டு எந்திரிக்க கூட முடியாது. அவங்களுக்கு விக்கல் எடுக்கிறனால தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாலுக்கு போவாங்க. அவங்க நடக்க முடியாமல் அப்படியே கீழே விழுந்துருவாங்க. அப்போதான் நம்ம கார்த்தி ரேவதி ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருப்பாங்க. என்ன யாரோ விழுந்த மாதிரி சவுண்டு கேட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம சந்திரகலா தான் கீழே விழுந்திருப்பாங்க. எந்திரிக்க முடியாமல் கஷ்டப்படுவாங்க. அப்போ கார்த்தி வந்து அவங்கள தூக்கி விடலான்னு சொல்லிட்டு போவாங்க. அப்போ ரேவதி சொல்லுவாங்க, நீ எதுக்காக கார்த்தி அவங்கள போய் தூக்கி விட போற அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, அவங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டோம், அவங்க இப்போ கஷ்டத்தில் இருக்கும்போது நம்ம உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி வந்து போவாங்க. அப்போ சந்திரா வந்து கார்த்தியை பார்த்து சொல்லுவாங்க, நீ எல்லாம் நீ தூக்கி விடணும்னு அவசியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, எதுக்காக இப்படியெல்லாம் பேசுறீங்க, நான் வந்து அத்தையை எப்படி பார்க்கணும்னோ அதே இடத்துல தான் உங்களையும் வச்சு பார்க்குறேன். நீங்கள் எதுக்காக என் மேலே இவ்வளோ வன்மமாக இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல, ஆனால் ஒருபோதுமே உங்களை நான் தோக்கடிக்கணும் அப்படின்னு நினச்சதில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சந்திரா சொல்கிறாங்க, அப்போ எதுக்காகடா என்னை ஆசிரமத்தை முறவாசம் பண்ண வச்ச அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, நீங்கள் என்கிட்ட சவால் விட்டீங்க, அந்த சவாலில் நீங்கள் தோத்துட்டீங்க, அதனால தான் இப்படியெல்லாம் பண்ணுற நிலைமை வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சந்திரா சொல்கிறாங்க, ரொம்ப நல்லவ மாதிரி சீன் போட்டுட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி கார்த்தியை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சந்திரா சொல்கிறாங்க, நீ நீ என்னதான் நல்லவனா நடிக்க ட்ரை பண்ணாலும் சரி, உன்னையும் ரேவதியும் நான் பிரிச்சே தீருவேன், இந்த வீட்டை விட்டு உன்னைய துரத்தியே ஆவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ரேவதி சொல்கிறாங்க, பாத்தியா கார்த்தி, உங்களுக்கு வாய்க்கொழுப்பு இன்னும் அடங்கவே இல்லை, இப்போ கூட பாத்தியா நீ அவங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருக்க, ஆனா அவங்க உன்னை பழி வாங்கணுன்ற எண்ணத்துல தான் இப்போ கூட உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க, இதுக்காக தான் இவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணாதன்னு சொல்லிட்டு இருந்தேன், இவங்கெல்லாம் நன்றி கெட்ட ஜென்மம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ நம்ம சந்திரகலாக்கு இன்னும் கோவம் அதிகமாகுது. என்னைய பார்த்தாடி இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க, உனக்கு இருடி நான் வைக்கிறேன் ஆப்பு அப்படிங்கிற மாதிரி சந்திரா அங்கேருந்து எந்திரிச்சு போயிடுறாங்க. அப்போ மறுநாள் காலையில நம்ம கார்த்தி வந்து ரேவதிக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக வெளியில கூப்பிடுறாங்க. அப்போ ரேவதி சொல்றாங்க, என்ன கார்த்தி எப்பவுமே நான் கூப்பிட்டா அது இருக்கு இது இருக்குன்னு சொல்லிட்டு சாக்கு சொல்லி வரவே மாட்டேன், இப்போ என்னன்னா நீயே நீ வெளியில கூட்டிட்டு போற, அப்போ ஏதோ பெரிய சர்ப்ரைஸ் காத்துட்டு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ரேவதி கார்த்தி கிட்ட சொல்றாங்க. இதை கேட்டுட்டு ஜாக் வந்து ரேவதி கிட்ட சொல்றாங்க, எங்க ரேவதி நீ போய்கிட்டு இருக்க, இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே, நம்ம எங்கேயாவது வெளியில போவேணாமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு கார்த்தி சொல்றாங்க, டே இப்போ அவ என்னோட பொண்டாட்டி, என் பொண்டாட்டியை நான் எங்க வேணாலும் கூட்டிட்டு போவேன், அது கேட்க நீ யாருடா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போ ஜாக் சொல்றாங்க, இன்னும் ஆறு மாசம் தான், அதுக்கப்புறம் பாரு ரேவதியை நான் கல்யாணம் பண்ணி அமெரிக்காவுக்கு கூட்டிட்டு போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம சந்திரா வந்து கார்த்தி ரேவதி சந்தோஷமா வெளியில கிளம்புறதை பார்த்து அவங்களுக்கு வயிறு எரியுது. அப்போ சந்திரா வந்து நினைக்கிறாங்க, அடி பாவிங்களா, என்னை இங்கே முறவாச பெருக்க விட்டுட்டு நீங்கள் ஜாலியாக ஊர் சுற்றுறதுக்கு கிளம்புறீங்களா அப்படிங்கிற மாதிரி பயங்கர கடுப்பில் இருக்காங்க. இந்த சைடு நம்ம கார்த்தி வந்து இளையராஜாவுக்கு ஃபோன் பண்ணி எல்லா டெக்கரேஷனும் பக்காவாக இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ இளையராஜா கேட்குறாங்க, சரி மாப்பிள்ள நீ யாருக்காக இதெல்லாம் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, வேற யாருக்காகடா, என் பொண்டாட்டியை சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக தான் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, உடனே இளையராஜாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டு கார்த்தி கிட்ட சொல்கிறாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத மாப்பிள்ள, நான் எல்லாத்தையுமே சூப்பராக செஞ்சு முடிச்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ நம்ம ரேவதி கார்த்தி காரில் போய்கிட்டு இருக்கும்போது சந்திரா வந்து அவங்க ரெண்டு பேரையும் முறைச்சு முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இவங்க ரெண்டு பேரும் தனியாக தான் போகிறாங்க. எங்கே போனாலும் சரி இவங்க ரெண்டு பேர்த்தையும் நம்ம சந்தோஷமாகவே இருக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அப்போது சிவனாண்டி சந்திரா பார்த்து கேட்குறாங்க, என்னாச்சு சந்திரா, ஏன் ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு சந்திரா சொல்கிறாங்க, எனக்கு உடம்பு சரியில்லைங்க, நேற்று நைட்டு நான் கீழே விழுந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சிவனாண்டி சொல்கிறாங்க, நீ முறவாசம் செஞ்சல, அதனால தான் நீ ரொம்பவே டயர்ட் ஆயிட்ட, என் பொண்டாட்டியை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனவங்களை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சந்திரா சொல்கிறாங்க, கார்த்தி வேலண்டைன்ஸ் டே சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக ரேவதியை கூட்டிகிட்டு போயிருக்கான், இந்த நேரம் கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரையும் நம்ம சந்தோஷமாகவே இருக்க விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சந்திரா வந்து சிவனாண்டி கிட்ட சொல்ல, இதை கேட்ட சிவனாண்டியும் சந்திரா கிட்ட சொல்கிறாங்க, என் பொண்டாட்டி எப்படி கஷ்டப்படுத்திட்டு அதுங்க ரெண்டும் சந்தோஷமா இருக்க போதுங்களா, கண்டிப்பாக இதை நான் விடவே மாட்டேன் சந்திரா, இதுங்களுக்கு இந்த தடவை நான் வைக்க போகிற ஆப்பு பெரிய ஆப்பாக தான் இருக்க போது பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கேற்ற மாதிரியே சிவனாண்டி அவங்க எங்கே போகிறாங்க அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணிக்கிட்டே போகிறாங்க. இந்த சைடு நம்ம கார்த்தி ரேவதியை கூட்டிட்டு அங்கே சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக வராங்க. அப்போ பார்த்தா செம்மையாக டெக்கரேஷன்லாம் பண்ணி ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே ரேவதி அப்படின்ற போஸ்டர்லாம் ஒட்டி நம்ம ரேவதிக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்குறாங்கன்னே சொல்லலாம். இதை கேட்டுட்டு நம்ம ரேவதி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. கார்த்தி, நீ இப்படியெல்லாம் சர்ப்ரைஸ் பண்ணுவியா, ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்கு எனக்கு, நீ எப்போவுமே நான் பேசினாலுமே தள்ளி தள்ளி போவேன், இப்போ என்னன்னா நீயே வந்து எனக்கு இவ்வளோ பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்துருக்க, நான் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி கார்த்தி கிட்ட சொல்லி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம இளையராஜா ஒரு ஒரு சுவிட்ச் ஆன் பண்ணும்போது அங்கே லைட்டெல்லாம் எரிஞ்சு அந்த இடமே ரொம்ப பிரகாசமாக இருக்குது. இதை பார்த்ததுமே ரேவதி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அந்த இடத்தையே சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ரேவதி கிட்ட கார்த்தி சொல்கிறாங்க, ரேவதி நீ ரொம்ப ஹாப்பியாக இருக்கல, நீ சொன்ன மாதிரியே வா நம்ம எங்கேயாவது போகலாம், நீ சொல்லிக்கிட்டே இருப்பல அடிக்கடி, உன் கூட நான் தனியாக எங்கேயாவது தூரமாக போய்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான நேரம் இப்போ வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதியை காரில் கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போது நம்ம ரேவதி ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறத பார்த்து கார்த்தி சொல்கிறாங்க, சரி நம்ம ஏதாவது சாப்பிட்டுட்டு போகலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ரேவதி சொல்கிறாங்க, எனக்கு சாப்பிடலாம் வேணாம் கார்த்தி, நான் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன் தெரியுமா, இதுவே எனக்கு வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சுட்டு வராங்க. அப்போ தான் நம்ம கார்த்திகிட்ட கேட்குறாங்க, என்னை இப்போ எங்கே கூட்டிகிட்டு போகிற அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, நீ ரொம்ப நாளாக ஆசைப்பட்டல வா பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பீச்சுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த சைடு நம்ம சிவனாண்டி வந்து சந்திராவுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க, என்ன சந்திரா நடக்குதுங்க, உங்கள் அக்கா ஊரில் இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சந்திரா சொல்கிறாங்க, ஆமாம் அவள் வேலை விஷயமா எங்கேயோ வெளியில் போயிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ சிவனாண்டி சொல்கிறாங்க, இன்னும் ஆறு மாசத்துல இவங்க ரெண்டு பேருக்கும் டைவர்ஸ் ஆக போகுது, ஆனால் அப்படி ஆகிற மாதிரி தெரியலையே, இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமாலாம் ஊர் சுற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சந்திரா சொல்கிறாங்க, என்னங்க சொல்கிறீங்க, இது நடக்கவே கூடாதுன்னு தானே நான் எவ்வளவோ போராடிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சிவனாண்டி சொல்கிறாங்க, நீ வேற சந்திரா, அந்த கார்த்தி பையன் ரேவதிக்கு பயங்கரமாக சர்ப்ரைஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கான், அது மட்டும் இல்லாமல் இப்போ வேற அவங்க எங்கேயோ தனியாக போய்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சந்திரா சொல்கிறாங்க, இதெல்லாம் விடவே கூடாது, நீங்கள் போயிட்டு அடியாட்களை வச்சு ரேவதி கார்த்தியை அடிச்சு போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சிவனாண்டி சொல்கிறாங்க, கண்டிப்பாக சந்திரா அவங்க ரெண்டு பேர்த்தையும் சந்தோஷமாகவே இருக்கக்கூடாது, அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி வந்து சந்திரகலா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இந்த சைடு சந்திரா மனசுல நினைக்கிறாங்க, இன்னும் ஆறு மாசத்துல இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தா இவங்க போற போக்க பார்த்தா அது முடியவே முடியாது போலே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷன்ல இருக்கும்போது ஜாக்கை பிடிச்சி நம்ம சந்திரா செமையா திட்டுறாங்க. ஏ ஜாக், நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? வேலண்டைன்ஸ் டே. நீ ரேவதியை பிடிச்சி எங்கேயாவது வெளியில கூட்டிட்டு போவியா? அதை விட்டுட்டு கார்த்தி கூட வெளியில அனுப்பிச்சு விட்டுட்டு நீ இங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ஜாக் சொல்றாங்க, நான் என்ன பண்ண முடியும்? எதுக்காக சும்மா சும்மா என்னையவே கத்திக்கிட்டு இருக்கீங்க? ரேவதியை நான் வெளியில கூட்டிட்டு போலான்னு எல்லா பிளானுமே பண்ணிட்டேன். ஆனா ரேவதி அதுக்கு முன்னாடி கார்த்தியோட கிளம்பி போயிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது கேட்ட சந்திரா சொல்றாங்க, சரியான வேஸ்ட் ஃபெல்லவா இருக்கடா நீனா அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்ப என்ன பண்றது? அக்கா வேற ஊர்ல இல்லையே. இந்த நேரம் பார்த்தா அக்கா எங்க போய் தொலைஞ்சானே தெரியல. அக்கா இருந்தாவாவது ரேவதியை அவங்க கூட அனுப்பி விடாம எப்படியாவது தடுத்திருக்கலாம். இதுங்களா நம்ம பேச்சை எங்க கேட்க போதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா வந்து ஒரு பக்கம் புலம்பிக்கிட்டு இருக்க, இந்த சைடு நம்ம கார்த்தி ரேவதி ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. நம்ம ரேவதி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, கார்த்தி என் வாழ்க்கையில மறக்க முடியாத நாள்னா அது இந்த நாள் தான். நீ என்னைக்கும் இல்லாத அளவுக்கு இன்னைக்கு என் மேல ரொம்ப பாசமா இருக்க. அது மட்டும் இல்லாம நான் என்னெல்லாம் உன்கிட்ட என்னோட ஆசையை சொன்னனோ அதை எல்லாத்தையுமே இன்னைக்கு நிறைவேற்றிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ரேவதி கார்த்தி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம சந்திரா வந்து சாமுண்டீஸ்வரிக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, அக்கா இங்க என்ன நடக்குது தெரியுமா? அந்த கார்த்தி பையன் என்னன்னா ரேவதியை வேலண்டைன்ஸ் டேக்கு வெளியில கூட்டிட்டு போயிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, ஏன் சந்திரா அவளை அனுப்பி விட்ட? நீ அவளை அனுப்பி விடாம தடுத்திருக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதுக்கு சந்திரா சொல்றாங்க, ஆமா உன் பொண்ணுங்கெல்லாம் ஒண்ணு ஒண்ணு என்கிட்டயே கேட்டு எதுவும் செய்துங்க, அதுங்க அதுங்க இஷ்டத்துக்கு அதுங்க அதுங்க போதுங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் ஆறு மாசத்துல டைவர்ஸ் ஆக போகுது. இப்படி சுத்திட்டு இருந்தா இதெல்லாம் வேலைக்காகுமா? நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோன்னு எனக்கு தெரியாது. கூடிய சீக்கிரமாவே அவங்க ரெண்டு பேருக்கும் டைவர்ஸை வாங்கி கொடு. அப்படி இல்லைன்னா இந்த கார்த்தி பையன் இப்படியே தான் பண்ணிக்கிட்டு இருப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, அதுக்கு தானே நம்ம ஜாக்கி இறக்கியிருக்கோம். கூடிய சீக்கிரமாவே அவங்களுக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுத்துட்டு ஜாக்குக்கும் ரேவதிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கண்டிப்பா இந்த சந்திரகலா சும்மா இருக்க மாட்டாங்க. சிவனாண்டியை விட்டு கார்த்தி ரேவதியோட சந்தோஷம் கெடுக்கிற மாதிரி ஏதாவது ஒரு அசம்பாவிதம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுல இருந்து நம்ம கார்த்தி ரேவதி எப்படி காப்பாற்ற போறா சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.